அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் தங்கமயில். சொந்த ஊர் புழுதிப்பட்டி. வீட்டுக்காரர் பெயர் நல்லசின்னாஞ்செட்டியார். இப்போ வந்து கோயம்புத்தூரில் இருக்கோம். விநாயகர் போற்றி. கைத்தல நிறைகனி ஒப்பமுடவல் பொறி கப்பிய கரிமுக அடிபேணி கட்டிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகமென வினை கடிதேகும். மத்தமும் மதியமும் திடும் அரன் மகன் மற்பொருள் திரள் உய மதயானை மட்டவில் மலர்கொடு பணிவேனே. முத்தமிழ் இடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முப்புறம் மறில் செய்த அச்சிவனுரை ரதம் அச்சது பொடி செய்த அது தீரா. அப்புல மதனிடை இப்பலமாகி அத்துயரது கொடு சுப்பிரமணிபடு அப்பள மதனிடை இபமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கணமனமருள் பெருமானே. வணக்கம்.